ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் சதீஷ். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது life of Sathish YouTube channel. Guys, ரொம்ப நாள் ஆச்சு நம்ம காட்டை பற்றி வீடியோ போட்டு. இன்றைக்கி நம்ம காட்டில் வந்து எள்ளுக்கு வந்து தண்ணி பாய்க்கிறோம். ஸோ அதை ஒரு சின்ன வீடியோவாக எடுக்கலான்னு பார்க்கேன். சரியா, வாங்க பார்க்கலாம். இது பாருங்க, தண்ணி பாயுது இன்றைக்கி. காய்ஸ், இது வந்து கருப்பு எள்ளுன்னு சொல்கிறது. பாருங்க, இது ஃபுல்லாக ஃபஸ்ட் இந்த பாத்தி வந்து பாய போகுது. இந்த பாத்தி வந்து கடைசியாக தான் பாய்க்கணும். இது இது முடிச்சுட்டு இது முடிச்சுட்டு அடுத்து அது அடுத்து அது. இன்றைக்கி வந்து இது, நாளைக்கு வந்து இது. இன்றைக்கி வந்து உரம் போட்டுருது, அதனால் இன்றைக்கி தண்ணி கட்டுறோம். இது வந்து நாளைக்கு தான். இது வந்து நாளைக்கு தான் கட்டுறோம். பாருங்களேன், எள்ளு எவ்வளோ அழகாக இருக்குது, துளுத்து வந்துருக்கு பார்த்தீங்களா. இதான் நம்ம இந்த எள்ளு உருண்டை எல்லாம் சாப்பிட்றோம் இல்லைங்களா, இதுதான் எள்ளு வரும். வாங்க நம்ம வந்து இது தண்ணி பாஞ்சிச்சான்னு பார்க்கலாம். தண்ணி பாஞ்சா திருப்பணும், அடுத்த வயல் அடுத்த பாத்தி திருப்பணும். மணப்பாறை மாடு கட்டி ஆ பாஞ்சிக்கிச்சு பாருங்க, ரெண்டு வயலும் பாஞ்சிக்கிச்சு. நம்ம இது வந்து அடுத்து திருப்ப வேண்டிதான். இது இந்த பாத்தி பாஞ்சிக்கிச்சு. நம்ம வந்து அடுத்து இந்த பைப்பை வந்து இந்த பைப் இருக்கு இல்லைங்களா, இந்த பைப்பை செட் பண்ணி நம்ம அந்தாண்ட வயலுக்கு விடலாம். வீடியோ வந்து நான் தான் எடுக்கிறேன். ஸோ வீடியோ எடுத்துக்கிட்டே காட்ட முடியாது, அதனால் திருப்பிட்டு நான் வீடியோ காட்டுறேன். ஓகேவா? கைஸ், எள்ளை பற்றி கொஞ்சம் விஷயம் சொல்கிறேன், தெரிஞ்சுக்குங்க சரிங்களா. எள் வந்து ரொம்ப ஒரு சாற்றமான பயிர். எப்படின்னா ரொம்ப ஒரு குறைஞ்ச காலத்திலே விளையக்கூடியதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போது சோளம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆறு ஆறு டு ஏழு மாதம் ஆகும். பருத்தி எடுத்துக்கிட்டிங்கன்னா அது ஒரு வருஷ பயிர். அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஆயுள் காலம் இருக்குல்ல. ஆனால் எள் வந்து மூணு மாதம் தான் வச்சுக்கோங்களேன். மூணு மாதத்துல வந்து நம்ம வந்து அறுவடை பண்ணிடலாம். விளைச்சது வந்து மூணே மாதத்துல நம்ம வந்து அறுவடை பண்ணிடலாம். ரொம்ப குறுகிய காலத்து பயிர் தான்.
அது இல்லாமல் எள்ளும் கொஞ்சம் நல்ல ரேட்டுன்னு வைக்கணும்னு வச்சுக்கோங்களேன். ஒரு நல்ல லாபமான பயிர். ஏன்னா மூணே மாதம் தான், அதிக வேலையும் இருக்காது. இதுக்கு தண்ணி விட்றோம், இன்றைக்கி தண்ணி விட்றோமா, இன்றைக்கி தண்ணி வந்து இலை விட்டதுக்கப்புறம் தண்ணி விட்றோம். அதுக்கப்புறம் வந்து பூ காய் வேறு வர மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அப்போ வந்து தண்ணி விட்டால் போதும். தண்ணி இதுக்கு வந்து அதிகமாக தேவைப்படாது. பார்த்துக்கோங்க. எள்ளுல ரெண்டு ரகம் இருக்குது காய்ஸ். வெள்ளை ரகம், வெள்ளை எள்ளு ஒன்று, கருப்பு எள்ளு. நாங்கள் வந்து கருப்பு எள்ளு தான் போட்டிருக்கோம். எப்பயுமே கருப்பு எள்ளு தான் போடுவோம். எப்பயுமே இந்த வயலில் போடுவோம். இதுக்கு தான் சோளம் போட்டு வந்தோம் அந்த வயலில். பாருங்க, அந்தாண்ட சோளம் போட்டிருக்கோம், தெரியுதுங்களா? அந்தாண்ட சோளம் போட்டிருக்கோம். அதெல்லாம் இன்றைக்கி எங்கெல்லாம் அப்பா அம்மா எல்லாம் களை வெட்டிட்டு இருக்காங்க சோளத்துக்கு. பாருங்க, இந்த பக்கமும் சோளம் போட்டிருக்கோம், இது இந்த பக்கம் எள்ளு. ரெண்டு வயலும் எப்பயுமே எள்ளு போடுவோம். அடுத்து எள்ளு போடுவோம், அடுத்து வந்து உளுந்து போடுவோம். இந்த மாதிரி வேலை. ஏன்னா அதுதான் ரொம்ப குறுகிய கால பயிர்னு வச்சுக்கோங்களேன். குறுகிய காலத்தில் கொஞ்சம் ஓரளவு நல்ல ஒரு லாபம் தரக்கூடிய பயிர்.
இன்னைக்கு இந்த வயலில் ரெண்டையுமே இன்னைக்கு வெட்டி போடுறோம். இன்னைக்கு என்ன ஆனாலும் சரி வெட்டி போடணும். சும்மா சும்மா இன்னைக்கு சாயங்காலம் அந்த காட்டை பொறுக்கிற மாதிரி கொரோனா வர வைக்கணும் மாட்டுக்கு.
அதிக புல்லு இல்லை.
ஆ இது சாப்பிட்டங்காட்டி வெட்டிட்டோம்னா சாப்பிட்டு வெட்டுவோம்.
ம்
ஒரு வழி.
ஃபைனலாக அந்த வீடியோவோட ஸ்பான்சர் பற்றி பார்த்துடலாம். This video is sponsor by BuyMote e commerce application. டிஸ்கிரிப்ஷனில் அதோட லிங்க் இருக்குது, ப்ளே ஸ்டோரில் அப்ளிகேஷன் இருக்குது. ஓகேவா? டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கிளிக் பண்ணால் ப்ளே ஸ்டோரில் அப்ளிகேஷன் இருக்கும், டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணுங்க. இந்த அப்ளிகேஷன் எதுக்குன்னா இ காமர்ஸ் அப்ளிகேஷன் தான். சேம் அமேசான் ஃப்ளிப்கார்ட் இருக்கு இல்லையா, அதே மாதிரி அப்ளிகேஷன் தான். இதில் நம்ம வந்து அந்த கேட்ஜெட்ஸை தவிர்த்து மற்ற எல்லாமே நம்ம வீட்டுக்கு தேவையான எல்லாமே நம்ம வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். லைக் கிராசரி ஐட்டம்ஸ், அதாவது மசாலா ஐட்டம்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அது ஃபேஸ் வாஷு, அதாவது cosmetics items, personal care, dogs கேட்ஸ்லாம் வளர்க்குறீங்கன்னா உங்களுக்கான அதுக்கான ஃபீட்ஸு, நம்ம சாப்பிட்ற ஸ்நாக்ஸ், சாக்லேட் முதற்கொண்டு எல்லாமே இருக்குது. ஆனால் ஹார்லிக்ஸு, லாக்டோஜன் பால் பவுடர் குழந்தைக்கு கொடுப்போம் இல்லையா, பால் பவுடர் எல்லாமே ஒரே பிளாட்ஃபார்மில் இருக்குது. ரொம்ப நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வெளியே போய் நீங்கள் எங்கேயோ வாங்கணும்னா ரேட் வந்து அதையும் இதையும் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா buymote அப்ளிகேஷன் தான் ரேட் ரொம்ப கம்மியாகவே இருக்குது. சரியா? செக் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நான் buymote அப்ளிகேஷனில் பை பண்ணுங்கள். ஓகேவா? அண்ட் சர்வீஸ் ஐட்டம்ஸ், அதாவது டெலிவரி ப்ராசஸ் கூட சீக்கிரமாகவே நடக்குது. அதனால் அதை செக் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நீங்கள் buymote அப்ளிகேஷனில் கண்டினியூவாக உங்களோட ஷாப்பிங்கை கண்டினியூ பண்ணுங்கள். ஓகேவா? Thank you.